9ஆ ப்ரோ? 9ஆ? அது 8 மாதிரி இருக்குது பார்க்க. 7 நினைக்கிறேன். 7ஆ தெரில. ஆ 7. வேறு எதுவும் பட்ஜெட் குறைப்பீங்களா? என்ன ப்ரோ?
ஃபோன் அடிச்சாருங்களா?
கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கேமரா பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 7ஆ 8ஆன்னு தெரிலங்க. ஆனால் ஒரு கேமரா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை வச்சு தாங்க நீ நம்ம லைஃபே பார்த்தீங்கன்னா மாற்ற போகுது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த நம்ம gopro camera பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். இதுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா இருக்குங்க. அதை தான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி ரிவ்யூ சொல்ல போகிறோங்க. ரிவ்யூ இல்லை, மேக்ஸிமம் நான் அன்பாக்சிங் மாதிரி தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு gopro camera இருக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட gopro camera Hero 8 தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோங்க. பட்ஜெட்டில் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா 10K. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 16 GB KDM memory card பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கியிருக்கோம். சாண்டிஸ்க்கு தான் வாங்கலாம்னு பார்த்தோம். ஆனால் இதோட கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் 16 GB பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவில் பார்த்தீங்கன்னாக்கா மெமரி கார்டு போட்டுருவோம். நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா தள்ளிட்டு அப்படியே இந்த லாக் செட்டை பார்த்தீங்கன்னா அப்படி லைக் பண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மோல்டிங் பண்ணிக்கணும். அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பட்டன் வரும், மூடுன்ற ஆப்ஷன் பட்டன். அதை மட்டும் நம்ம 3 செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம கேமரா பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுங்க. இந்த இடத்துல ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா GoPro 8ன்னு சொல்லி அப்படியே வந்துருச்சு ஸ்க்ரீனு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்மளுக்கு கேமரா ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. நமக்கு பேட்டரி பேக்கப் எல்லாமே பார்த்தீங்கன்னா 90%. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஸ்டாண்டர்டில் வேணும், 1080p 120 இதை ஃப்ரேமில் எடுக்கலாமா, ஸ்லோமோ, எல்லா ஆப்ஷனுமே இதில் வந்துடுங்க. அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ ஃபோட்டோ ஏதாச்சும் எடுத்துருந்தோம்னா அதுக்கான ஆப்ஷன்.
அப்படியே கீழே தள்ளி விட்டுட்டு இப்படி மேலே ஸ்க்ரோல் பண்ணோம்னா நம்மளுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்கும், லாக் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம ஸ்பீச் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷனுக்கு போகணும், அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இதெல்லாம் அதுக்கடுத்த அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வர்றதெல்லாம் நான் உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணி போடுறேன். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னா நீ நம்ம கிணத்துல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றுல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அண்டர் வாட்டர் ஷாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிப்பேங்க. பார்த்தீங்களா கிளாரிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இந்த கேமரா பார்க்குறதுக்கு. நமக்கு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஷேக்கிங்கே இருக்காது. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெல்மெட் மட்டும் வாங்குங்க. நம்ம மவுண்ட் வாங்கிட்டோம், gopro வாங்கிட்டோம், ஆனால் ஹெல்மெட்டு மட்டும் வாங்கிட்டோம்னா நம்மளோட மோட்டோ விளாக் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்ட் ஆயிரும். அவ்வளோதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்படி தள்ளிங்கனாக்கா நம்மளுக்கு ஃபோட்டோ, வீடியோ, அதுக்கப்புறம் டைம் லேப்ஸ். நீங்கள் அதை வந்து 3 செகண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டைம் லேப் வீடியோ பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கம்மிங்க. ஒரு ஒரு செகண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செகண்ட் சொல்ல முடியாது, 5 செகண்ட்ஸ் இல்லைனா 10 செகண்ட்ஸ் சம்திங்கில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேட்டரியோட லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாயிண்டாக பார்த்தீங்கன்னா இறங்குது. மேக்ஸிமம் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபுல் சார்ஜ் பண்ணோம்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இதோட பேட்டரி பேக்கப் நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பேட்டரி வாங்கணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டாக ஒரு பட்டன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்படி ஒரு கிளிக் பண்ணோம்னா வீடியோ எடுக்கவும் ஆரம்பிச்சிடும். சேம் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணி இப்படி பார்த்தீங்கன்னா பண்ணோம்னா ஒரு ஒரு ஆப்ஷனாக மாறும். அது நம்ம ஒரு 2 செகண்ட் விட்டோம்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோட்டோவோட ஆப்ஷனுக்கு மாறிடும். அப்படியே இந்த நம்ம மேலே இருக்கிற ரெட் கலர் பட்டன் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு கிளிக் பண்ணோம்னா 10 செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துரும். நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா செட் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தாங்க. அவ்வளோதான். மேபி சின்ன சின்ன டிப்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இதிலே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த ஃபோட்டோ அப்படியே மேலே இப்படி ஸ்க்ரோல் பண்ணோம்னா நம்மளோட ஃபோட்டோ இருக்கும். அதை நம்ம எடுத்து பார்த்துக்கலாம் ஒயிட் ஆங்கிள் அப்படின்னு. ஓகேங்க, இந்த கேமரா எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திப்போம். இது பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் வீடியோ தான். சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டே நினைக்கிறேன். இது நம்ம என்னைக்கு எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 தான் பார்த்தீங்கன்னா மே மாதம் தான் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வேறு லெவலான வீடியோலாம் எடுத்து எடுத்து கொடுப்போம். நம்ம அடுத்த மோட்டோ பிளாக்ல சந்திப்போம். பாய்ங்க. ஃபஸ்ட்டு கேமரா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வாங்கணும். அது வாங்கினா தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்த இதுவும் மோட்டோ பிளாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் நல்லாயிருக்கும். இந்த கோப்ரோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். இதோட குவாலிட்டியும் பற்றி நான் போட்டு வரேன். இப்போ பார்க்குறது எல்லாமே நான் மொபைல் எடுக்கிறது. இதோட குவாலிட்டி எப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.